கல்முனை கல்வி வலயம் 2023ஆம் ஆண்டு சாதாரணதர பரீட்சையில் அதிகூடிய பெறுபேறுகளை பெற்று தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டது. இந்த வெற்றிக்கு பங்களிப்பு செய்த ஆசிரியர்களை பாராட்டி நற்சான்று பத்திரங்கள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வு கல்முனை வலய கல்வி பணிப்பாளர் எம்.எஸ். சஹுதுல் நஜீம் தலைமையில் நேற்று சாய்ந்தமருது லீ மெரிடியன் மண்டபத்தில் நடைபெற்றது.
நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அதிபர் திலகங்களையும் பிரதி அதிபர்களையும் மகிழ்வோடு வரவேற்றுக் கொள்கின்றேன்.
மாணவர்களின் பல்லின கலை கலாசார நிகழ்வுகளுடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிழக்கு மாகாண மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் பி. காப்தீபன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு குறித்த இலக்கை அடைவதற்கு அர்ப்பணிப்போடு பணியாற்றிய 600 ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள், பாட இணைப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்களுக்கும் நற்சான்று பத்திரம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். நிகழ்வின் இறுதியில் மாகாண மேலதிக கல்வி பணிப்பாளர் வலய கல்வி அதிகாரிகளினால் பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னம் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். இந்த நிகழ்வில் கல்முனை வலய கல்வி அலுவலக பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், கோட்ட கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், பாட இணைப்பாளர்கள், பாடசாலைகளின் இந்த நிகழ்வில் கல்முனை வலய கல்வி அலுவலக பிரதி கல்வி பணிப்பாளர்கள், உதவி கல்வி பணிப்பாளர்கள், கோட்டக்கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், பாட இணைப்பாளர்கள், பாடசாலைகளின் அதிபர்கள், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், வலய கல்வி பணிமனையின் உத்தியோகத்தர்கள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அம்பாறை மாவட்டம் முதலிடத்தை இந்த முறை தட்டிக் கொண்டது. மாவட்டங்களிலே முதலிடத்தை, இந்த 100 வலயங்களிலே தேசிய ரீதியிலே இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றது. ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த முதலாம்
அந்த அழகிய இலக்கை அடைவதாக இருந்தால் தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தோடு சேர்ந்து நம் பின்னால் இருப்பவர்கள் என்ன கதைக்கின்றார்கள் என்பதை தயவு செய்து காது கொடுக்க கூடாது.
Mrs. F.